Hi guys, Ungal Property நேயர்களுக்கு ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான அக்ரிமெண்ட்ஸை பற்றி எடுத்து சொல்லணுன்ற ஐடியாவோட நம்ம இந்த ப்ராப்பர்ட்டி அக்ரிமெண்ட் சீரீஸை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இந்த சீரீஸில் ப்ராப்பர்ட்டி ரிலேட்டடான வேரியஸ் அக்ரிமெண்ட்ஸை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். முன்னாடி நம்ம வில்ஸ் பற்றி பார்த்தோம். அதில் ஒருத்தரோட இறப்புக்கு அப்புறம் ப்ராப்பர்ட்டி எப்படி டிரான்ஸ்ஃபர் ஆகும் அப்படின்றத பற்றி பார்த்தோம். இதுவே ஒருத்தர் உயிரோட இருக்கையில் தன்னோட ப்ராப்பர்ட்டியை டிரான்ஸ்ஃபர் பண்ணணும்னு நினச்சா அதை வந்து கிஃப்ட் டீடாவோ இல்லை செட்டில்மெண்ட் டீடாவோ பண்ணலாம். இந்த வீடியோவில் நம்ம வந்து செட்டில்மெண்ட் டீடை பற்றி பார்க்கலாம். செட்டில்மெண்ட் டீடும் கிஃப்ட் டீடும் கிட்டத்தட்ட ஒன்று தான். சொல்லப்போனால் நிறைய இடத்துல இதை இன்டர்சேஞ்சபிளாகவும் யூஸ் பண்ணுறாங்க. பட் ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் என்னன்னா, கிஃப்ட் டீடில் அவுட் ஆஃப் லவ் அண்ட் அஃபெக்ஷனோட ஒரு ப்ராப்பர்ட்டியை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. இதுவே செட்டில்மெண்ட் டீடில் அந்த லவ் அண்ட் அஃபெக்ஷன் இருக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஒரு டிஸ்பியூட்டை ரிசால்வ் பண்ணுறதுக்கு கூட செட்டில்மெண்ட் டீடை போடலாம். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் உங்கள் அப்பாட்ட இருந்து ஒரு ப்ராப்பர்ட்டியை உயில் மூலமாக வாங்கியிருக்கீங்க. பட் உங்கள் ரிலேட்டிவ் வந்து அவருக்கும் பங்கு இருக்கு அப்படின்னு வந்து உங்ககிட்ட பிரச்சனை பண்ணுறாரு. சப்போஸ் நீங்கள் கோர்ட்டுக்கு போனால் அந்த பிரச்சனையை முடிக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும்னு நினைக்கிறீங்க. ஸோ நீங்க என்ன பண்ணலாம்னா, அந்த ப்ராப்பர்ட்டியில இருக்கிற ஒரு சின்ன பார்ட்டை ப்ராப்ளம் சால்வ் பண்றதுக்கு நீங்க செட்டில்மெண்ட்டா எழுதி கொடுக்கலாம். செட்டில்மெண்ட் டீட்ல இருக்கிறது மொத்தம் ரெண்டு பார்ட்டிஸ். ஒன்னு செட்லர், இன்னொருத்தவங்க செட்லி. செட்லர் யாருன்னா அந்த ப்ராப்பர்ட்டியை செட்டில்மெண்ட்டா கொடுக்கிறவர். இதுவே செட்டில்மெண்ட்டா ப்ராப்பர்ட்டியை வாங்குறவர் வந்து செட்லி. நம்ம முன்னாடியே கிஃப்ட் டீட்ல டிஸ்கஸ் பண்ண மாதிரி இதுலயும் ரெண்டு பார்ட்டிஸ்க்கும் அக்செப்டன்ஸ் இருக்கணும். செட்லர் ப்ராப்பர்ட்டியை கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கணும், செட்லி அந்த ப்ராப்பர்ட்டியை வாங்குறதுக்கு ரெடியா இருக்கணும். ரெண்டு பார்ட்டிஸ்ல ஒருத்தருக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைனாலோ இல்ல ரெண்டு பார்ட்டிஸ்ல ஒருத்தர் கம்பல்ஷன்னால அக்செப்ட் பண்றாருன்னா அந்த செட்டில்மெண்ட் டீட் செல்லாது. It is considered void. And இந்த செட்டில்மெண்ட் டீடை டிராஃப்ட் பண்ணையில அந்த டீடை எதுக்கு டிராஃப்ட் பண்றோம், என்ன ரீசன்னால டிராஃப்ட் பண்றோம் அப்படின்றத மென்ஷன் பண்ணணும். ஃபேமிலி டிஸ்பியூட்டை அவாய்ட் பண்ணவா, இல்லைன்னா லோனை ரீபே பண்ணவா அப்படின்னு ஏதாச்சும் ரீசனை அந்த செட்டில்மெண்ட் டீட் டிராஃப்ட் பண்ணையில நம்ம மென்ஷன் பண்ணணும். செட்டில்மெண்ட்ன்ற டேர்மை section two clause twenty four of Indian Stamp Act eighteen ninety நைன்ல வந்து டிஃபைன் பண்ணியிருக்காங்க. இதுவே நம்ம செட்டில்மெண்ட் டீடை ரெஜிஸ்டர் பண்ணணும்னு நினைச்சா section seventeen of Indian Registration Act nineteen nought eight படி நம்ம ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இதுவே செட்டிலர் செட்டில் பண்ண போற ப்ராப்பர்ட்டி இம்மூவபிள் ப்ராப்பர்ட்டியா இருந்தா அந்த செட்டில்மெண்ட் டீடை நம்ம ரெஜிஸ்டர் பண்ணணும். இதுவே செட்டிலர் செட்டில் பண்ண போற ப்ராப்பர்ட்டி மூவபிள் ப்ராப்பர்ட்டியா இருந்தா அந்த செட்டில்மெண்ட் டீடை நம்ம ரெஜிஸ்டர் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. ஃபார் எக்ஸாம்பிள், நான் ஒரு செட்டில்மெண்ட் டீட் போடுறேன். அதில் மென்ஷன் பண்ணியிருக்கிற ப்ராப்பர்ட்டி லேண்டாவோ இல்லை பில்டிங்காவோ இருந்தால் அந்த செட்டில்மெண்ட் டீடை வந்து நான் கண்டிப்பாக ரெஜிஸ்டர் பண்ணணும். இதுவே நான் கார், பைக், கோல்டு, மணி இது மாதிரி நான் செட்டில்மெண்ட் பண்ணுறேன்னா அந்த செட்டில்மெண்ட் டீடை நான் ரெஜிஸ்டர் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. கிஃப்ட் டீட் மாதிரியே செட்டில்மெண்ட் டீடையும் நம்ம ரெண்டு டைப்பாக பிரிக்கலாம். ஒன்று absolute settlement deed or unconditional settlement deed. இன்னொன்று Conditional settlement deed. Absolute or unconditional settlement டீட்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி செட்லர் எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனும் இல்லாமல் எந்த டிஸ்பியூட்டும் வந்துடக்கூடாதுன்னு வந்த டிஸ்பியூட்டை செட்டில் பண்ணுறதுக்கு கொடுக்குற ஒரு settlement deed. For example, settler தான் உயிரோடு இருக்கிற காலத்திலேயே அவர் பசங்களுக்கு நடுவில் சொத்து விஷயமா எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது அப்படின்றதுக்காக தன்னோட சொத்தை வந்து அவர் உயிரோடு இருக்கையிலேயே செட்டில்மெண்ட்டாக எழுதி கொடுக்கலாம். வேற கண்டிஷனல் செட்டில்மெண்ட் டீட்னா தான் செட்டில்மெண்ட்டாக கொடுக்க போகிற ப்ராப்பர்ட்டியோட ஒரு கண்டிஷனையும் சேர்த்து கொடுக்கறது. அந்த கண்டிஷன் ஃபுல்ஃபில் ஆனால் தான் செட்லி அந்த ப்ராப்பர்ட்டியில் டைட்டில் கொண்டாட முடியும். அந்த கண்டிஷனை செட்லி ஃபுல்ஃபில் பண்ணலைன்னா அந்த ப்ராப்பர்ட்டியில் அந்த செட்லி டைட்டில் கொண்டாட முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு அப்பா தன்னோட மைனர் பையனுக்காக ஒரு ப்ராப்பர்ட்டியை வந்து செட்டில்மெண்ட்டாக எழுதி கொடுக்குறார். பட் ஒரு மைனர் பையனால் அந்த ப்ராப்பர்ட்டியை பார்த்துக்க முடியாதுன்றதுனால அந்த பையனோட அம்மாவை வந்து அவர் வந்து கார்டியனாக போடுறாரு. அண்ட் அந்த பையனோட வெல்ஃபேருக்காக அந்த பையன் மேஜர் ஆகிற வரைக்கும் அந்த ப்ராப்பர்ட்டியை வந்து சேல் பண்ணக்கூடாது அப்படின்னும் ஒரு கண்டிஷன் போடுறாரு. அதுக்கு பதிலாக அந்த ப்ராப்பர்ட்டியை வந்து ரெண்ட்டுக்கு விட்டு அந்த ரெண்ட்ல வர அமௌண்ட்டை வச்சு அந்த பையனோட படிப்பு செலவை எல்லாம் கவனிச்சுக்கணும் அப்படின்னு கண்டிஷன் மென்ஷன் பண்றது கண்டிஷனல் செட்டில்மெண்ட் டீட். இந்த கேன்சலேஷன் ஆஃப் செட்டில்மெண்ட் டீடும் கிஃப்ட் டீடை கேன்சல் பண்ற மாதிரி தான். சப்போஸ் கண்டிஷனல் செட்டில்மெண்ட் டீடாக இருந்தால் அந்த கண்டிஷனை மீறினா அந்த செட்டில்மெண்ட் டீட் வந்து கேன்சல் ஆகிரும். இதுவே அந்த செட்டில்மெண்ட் டீட் அன்கண்டிஷனல் செட்டில்மெண்ட் டீடாக இருந்தால் அந்த செட்டில்மெண்ட் டீடை கேன்சல் பண்றதுக்கு ரெண்டு பார்ட்டிஸோட அக்செப்டன்ஸும் இருக்கணும். அந்த ரெண்டு பார்ட்டிஸ்ல யாராச்சும் ஒரு பார்ட்டி அக்செப்ட் பண்ணலைன்னா கூட அந்த செட்டில்மெண்ட் டீடை வந்து கேன்சல் பண்ண முடியாது. சப்போஸ் ரெண்டு பார்ட்டியில ஒரு பார்ட்டி கிஃப்ட் டீடை கேன்சல் பண்றதுக்கு அக்செப்ட் பண்ணலைன்னா நம்ம வந்து கோர்ட் மூலமா வந்து இந்த செட்டில்மெண்ட் டீடை வந்து கேன்சல் பண்ணலாம். சப்போஸ் நீங்க செட்லரா ஒரு அன்கண்டிஷனல் கிஃப்ட் டீடை வந்து கொடுத்துட்டீங்க, பட் நீங்க அதை கேன்சல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, ஆனா செட்லி வந்து கேன்சலேஷனுக்கு வந்து அக்செப்ட் பண்ண மாட்டாரு. அப்படி இருக்கையில நீங்க கோர்ட்டுக்கு போயிட்டு இந்த செட்டில்மெண்ட் டீடை கோர்ட் முன்னாடி ப்ரொடியூஸ் பண்ணி என்ன ரீசனுக்காக இந்த செட்டில்மெண்ட் டீடை வந்து கேன்சல் பண்றீங்க அப்படின்னு வேலிடா ஒரு ரீசன் கொடுக்கணும். அண்ட் அந்த கோர்ட் வந்து அந்த ரீசன் வேலிட் அப்படின்னு நினைச்சிச்சுன்னா அந்த செட்டில்மெண்ட் டீடை வந்து கேன்சல் பண்றதுக்கு ஆர்டர்ஸ் பாஸ் பண்ணுவாங்க. நீங்க செட்டில்மெண்ட் டீடை ரெஜிஸ்டர் பண்ணணும்னு நினைச்சா அந்த ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜ் கிஃப்ட் டீடோட சிமிலராக தான் இருக்கும். நீங்க செட்டில்மெண்ட் டீடை உங்க பிளட் ரிலேட்டிவ்ஸான அப்பா, அம்மா, மகன், மகள், சகோதரன், சகோதரி இல்லை பேர பசங்களுக்கு எழுதுறீங்கன்னா அந்த ரெஜிஸ்ட்ரேஷனுக்கான ஸ்டாம்ப் டியூட்டி வந்து அந்த ப்ராப்பர்ட்டி வேல்யூல ஒரு percent with maximum limit forty thousand. And அந்த செட்டில்மெண்ட் டீடை ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜ் வந்து அந்த ப்ராப்பர்ட்டியில் வந்து ஒரு பர்சன்ட் அண்ட் அதோட மேக்ஸிமம் லிமிட் வந்து டென் தௌசண்ட். இதுவே அந்த செட்டில்மெண்ட் டீடை பிளட் ரிலேட்டிவ்ஸ் இல்லாத வேற யாருக்காச்சும் கொடுக்குறீங்கன்னா அந்த செட்டில்மெண்ட் டீடுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் சார்ஜ் டூ பர்சன்ட் ஆகும். அந்த செட்டில்மெண்ட் டீடோட stamp duty seven percent of the value of the ப்ராப்பர்ட்டியாக இருக்கும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி கிஃப்ட் டீடும் செட்டில்மெண்ட் டீடும் கிட்டத்தட்ட ரொம்பவே சிமிலராக இருக்கும். ஆனால் இது ரெண்டுத்துக்கும் நடுவில் சின்ன சின்ன டிஃப்ரென்சஸ் இருக்கு. ஒரு கிஃப்ட் டீட்ல ப்ராப்பர்ட்டியை கிஃப்டாக கொடுக்குறாங்கன்னா அதில் எந்த ஒரு கன்சிடரேஷனும் இருக்காது. இதுவே செட்டில்மெண்ட் டீடில் ஏதோ ஒரு வகையில் கன்சிடரேஷனோ இல்லை ஏதோ ஒரு எக்ஸ்சேஞ்சே இருக்கும். ஒரு கிஃப்ட் டீட் ஒருத்தருக்கு full and full love and அஃபெக்ஷனோட ப்ராப்பர்ட்டியை கொடுக்கறதுக்கான ஒரு அக்ரிமெண்ட். இதுவே செட்டில்மெண்ட் டீடில் லவ் அண்ட் அஃபெக்ஷன் இருக்கணும்னு அவசியம் இல்லை. அந்த ப்ராப்பர்ட்டியை ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு கொடுக்கறதா இருக்கலாம், இல்லை லோனை ரீபே பண்ணுறதுக்கு கூட இருக்கலாம். இதே ஒரு செட்டில்மெண்ட் டீட் ஒரு டிஸ்பியூட்டை சால்வ் பண்ணுறதுக்கோ இல்லை செட்டில்மெண்ட் பண்ணுறதுக்கோ இல்லைன்னா ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு நடுவில் ப்ராப்பர்ட்டியை சுமூகமாக பிரித்து கொடுக்கறதுக்கோ இல்லைன்னா யாரோ ஒருத்தருக்கு நம்ம அசெட்ஸை செட்டில் பண்ணுறதுக்கு செட்டில்மெண்ட் டீடு வந்து யூஸ் ஆகும். ஒரு டீடை என்ன பர்பஸ்க்காக யூஸ் பண்ணுறோன்றதை வச்சு அது கிஃப்ட் டீடா இல்லை செட்டில்மெண்ட் டீடான்றதை முடிவு பண்ணலாம். ஆனால் நிறைய இடத்துல ரெண்டு டீடையும் இன்டர்சேஞ்சபிளாக யூஸ் பண்ணுறாங்க. அதாவது செட்டில்மெண்ட் டீடுக்கு பதிலாக கிஃப்ட் டீடையும் கிஃப்ட் டீடுக்கு பதிலாக செட்டில்மெண்ட் டீடையும் வந்து போடுறாங்க. ரெண்டுத்துக்கும் நடுவில் பெருசாக டிஃப்ரென்ஸ் இல்லைன்றதுனால அது ஒரு பிரச்சனை இல்லை. ஆனால் ரெண்டு டீடில் எந்த டீடை போடலான்றத ஒரு நல்ல அட்வொகேட்டை பார்த்து கிளாரிஃபை பண்ணுறது நல்லது. ஹோப் இந்த வீடியோவில் உங்களுக்கு செட்டில்மெண்ட் டீடை பற்றின ஐடியா கிடச்சிருக்கும்னு நினைக்கிறேன். செட்டில்மெண்ட் டீடை பற்றி ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். அண்ட் இன்னும் நிறைய ப்ராப்பர்ட்டி ரிலேட்டட் அக்ரிமெண்ட்ஸை பற்றி தெரிஞ்சுக்க உங்கள் ப்ராப்பர்ட்டி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you guys.